ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப போர் அடிக்குது இந்த லீவ் டைமில். அதனால இப்போ கிளேயை வச்சு குக்கர்லாம் செஞ்சு பார்க்கலாம். ஏன் வாடி குக்கர் செய்யலாம். இப்போ இப்படி மூடி இதை எடுத்து இங்கே வச்சுக்கிட்டு மூடி செய்யலாம். இதோ மூடி. அதில் குக்கரில் ரவுண்டாக ஒன்று முன்னாடி இருக்கும்ல, அதனால ரவுண்டாக ஒன்று செஞ்சிடல குட்டியா. குட்டியாக செஞ்சாச்சு. இப்போ குக்கரோட கீழே பாட்டம் செய்யலாம். இப்படி போட்டு இப்படி பண்ணலாம். குக்கர் பாட்டம் கொஞ்சம் பிச்சை எடுத்துக்கலாம். அப்புறம் திரும்பியும் இப்படி இப்படி பண்ணிக்கிட்டு அது பண்ணோம்ல, அதே மாதிரி தான் இதுவும். அது இப்படி இப்படி கொஞ்சம் பெருசாக்கிட்டு இப்படி இப்படி பண்ணால் குக்கர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குக்கரோட சைடில் இருக்கும்ல, அது பண்ணலாம். குக்கர் சைடு பண்ணியாச்சு. இதோ குக்கர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேரட் பண்ணலாம். குட்டி கேரட் ஸ்பூன் வச்சு இப்படி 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 பண்ணிக்கிட்டு கொஞ்சோண்டு க்ரீன் கலர் கிளே எடுத்துக்கலாம். அதை ரவுண்ட் பண்ணிட்டு இப்படி ரவுண்ட் பண்ணிக்கிட்டு அது கேரட் மேலே வச்சுக்கிட்டு இப்படி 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 கேரட் ரெடி ஆயிடுச்சு. இந்த குக்கரில் போட முடியுமா? போட முடியாது. இப்போ வந்து க்ரீன் சில்லி பண்ணா இதோ கிரீன் சில்லி.
அப்புறம் பட்டாணி. பட்டாணிக்கு இப்படி க்ரீன் கலர் எடுத்துக்கிட்டு இப்படி இப்படி கொஞ்சம் பண்ணிட்டு கொஞ்சம் எடுத்துடலாம். இப்படி கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இப்படி கொஞ்சம் கேப் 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 இப்படி இப்படி விட்டாச்சு. இப்படி விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இதோ இது இருக்குல்ல, இது கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரவுண்டு பண்ணிக்கலாம். இப்படி ரவுண்ட் பண்ணியாச்சு இல்ல? அப்புறம் இப்படி போட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம். இப்போ பட்டாணி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் தோசை கல் செய்யலாம். அதுக்கு நான் ஆரஞ்சு எடுத்துக்கிட்டேன். தோசைகள் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் தோசைக்கு இப்படி கரண்டி பண்ணுவாங்களா, அது பண்ணிடலாம். அதுக்கு நான் பர்பிள் கலர் எடுத்துக்கிறேன். தோசை கல்லோட கரண்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்னென்ன செஞ்சுக்கிறோம்னு பார்க்கலாம். இது பேரு தோசைக்கல், தோசை கரண்டி. இது குக்கர். இது உள்ள ஒன்று போடணும், ஆனால் நானும் போடுறேன் இப்போ. அதுக்கு தான் இப்போ செய்யணும். இந்த கத்திரிக்காய் செஞ்சிடலாம். இப்போ நம்ம கொஞ்சோண்டு கிண்ணம் மட்டும் செஞ்சிடலாம், குட்டி கிண்ணம். இதோ கிண்ணம் செஞ்சாச்சு.
அப்புறம் spoon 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 spoon. இந்த ஸ்பூன் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு ஸ்னோமேன் செய்யலாம். அதுக்கு நான் இந்த கலர் எடுத்துக்கிறேன். ரவுண்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒன்றும் ரெண்டு ரவுண்டு. அப்புறம் ஸ்னோமேனுக்கு அப்புறம் மூக்கு இருக்கும், கேரட் மூக்கு. அதனால இப்படி கேரட் மூக்கு வச்சாச்சு. அப்புறம் சின்னண்டு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் கண்ணு, அதோட ட்ரெஸ் எல்லாம் செஞ்சிடலாம். இங்க ஒரு கண்ணு, இங்க ஒரு கண்ணு. அப்புறம் ஸ்னோ மேன் ரெடி ஆயிடுச்சு. தலையில இப்படி முடி வச்சிருக்கோம்ல, அது இப்ப ஸ்னோமேனோட தலை ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ஸ்னோமேனுக்கு இப்படி பட்டன்ல இருக்குல்ல, அது மூணு பட்டன். ஸ்னோமேனோட கை செஞ்சிடலாம். நான் ஆரஞ்சு கலர் எடுத்துக்கிறேன்.